அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் எல்லோருக்குமே இனிமையாக இருக்க வேண்டும். எப்படி பொங்கல் தித்திப்போடு இருக்கின்றதோ அதே போல் இந்த வாழ்வும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த தை பிறந்ததுலேருந்து உங்கள் வாழ்க்கை வந்து மென்மேலாக உயரணும் அப்படிங்கிறத இறைவனிடம் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தை முதல் நாளே நமக்கு செவ்வாய்க்கிழமை அமைந்திருப்பதால் முருகப்பெருமானுக்கு ரொம்ப மிகுந்த உகந்த நாளாக இருக்கின்றது. இந்த நாள் இன்று முருகப்பெருமானுக்கு எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வந்து பொங்கல் அனைவருமே பார்த்தீங்கன்னா காலையில் வைத்து வழிபாடு செய்திருப்பீங்க. அதனால் மாலை நேரம் வந்து கல்கண்டு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க, அல்லது தேன் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமானுக்கு ஆறு அகல் தீபமோ அல்லது ஒரு அகல் தீபமோ நீங்கள் ஏற்றி வைத்து பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அது எந்த பூக்கள் உங்கள் கைக்கு கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்துட்டு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுவது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் சொந்த வீடு வேண்டும் அப்படி இருப்பவர்கள் வந்து இந்த நாளன்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு ஆறு வாரமோ அல்லது ஒரு பன்னிரெண்டு வாரமோ வெற்றிலை தீபம் நீங்கள் தொடர்ந்து ஏற்றி வைக்கும்போது உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகம் நூறு சதவீதம் இருக்கின்றது. அடுத்து ரொம்ப முக்கியமான வழிபாடு எந்த வழிபாடு அப்படின்னா, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாளன்று உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. மற்றும் பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. தை திருநாள் என்று முருகப்பெருமான் ஆலயத்திற்கு போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வழிபாடு செய்து பாருங்கள். முருகனுக்கு வந்து உகந்த மந்திரமான சரவண பவா அந்த நாமத்தை வந்து எப்போதுமே அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிறத நமக்கு எப்போல்லாம் டைம் இருக்கின்றதோ அப்போதெல்லாம் நம்ம சொல்லும்போது நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். தினமும் சொல்லணுமா அப்படின்னா நம்ம எப்போல்லாம் நமக்கு சொல்லணும்னு நினைக்கிறோமோ எப்போ வேண்டுமானாலும் நம்ம சொல்லலாம். இப்போ செவ்வாய்க்கிழமை இருப்பது சொல்வது ரொம்ப நல்லது. அவருக்குரிய தினத்தன்று சொல்வது ரொம்ப நல்லது. இல்லை மற்ற நாள் நீங்கள் காலை எழுந்திருக்கும் போதோ தூங்கும் போதோ அவருடைய மந்திரங்கள் நாமத்தெல்லாம் சொல்லிட்டு நம்ம தூங்குவது நமக்கு ரொம்ப நல்லது. முருகப்பெருமான் நம்ம கூடவே எப்போதுமே இருப்பது போல் நமக்கு உணர வைக்கக்கூடியதான் அந்த மந்திரங்கள். அதனால் நீங்கள் வந்து எப்போதுமே முருகப்பெருமானுடைய நினப்பில் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து அவருக்கு வந்து உரிய நாளன்று இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் அபிஷேகம் செய்ய நினச்சா கூட அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வழிபாடு செய்வதனால உங்களுக்கு சொந்த வீடு நிச்சயமாக அமையும். மற்றும் ஒரு காரோ பைக்கோ வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கூட செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வாங்கும்போது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது நிலைவாசல ஓம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதுறது ரொம்ப நல்லது. அதாவது சந்தனத்தாலேயோ மஞ்சளாலேயோ எழுதுவது ரொம்ப நல்லது. ஒரு பேப்பரில் ஓம் சரவண பவாய நமக்கு அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை எழுதுவது இன்னமும் சிறப்பாக இருக்கும். இந்த தை திருநாள் என்று கட்டாயமாக முருகப்பெருமானை எல்லோருமே வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை இருப்பதுனா ரொம்ப சிறப்பானது.
எல்லோருமே ஒருவேளை காலையிலே நான் வழிபாடு செய்துட்டு அப்படின்னா கூட நீங்கள் மாலை நேரம் ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. ரொம்ப சிறப்பாக அமையும். நமக்கு இந்த தை திருநாள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வழி பிறக்கின்ற நாள். எத்தனையோ பொறி எத்தனையோ எத்தனையோ துன்பங்கள் கவலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் இன்னையோட எல்லாருமே மறந்துட்டு எல்லாருமே வந்து சிறப்பாக முருகன் மேலே இருக்கிற நம்பிக்கையோட ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் வாழுங்க. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம் இருக்கணும்னு நினச்சா நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம். கவலை அப்படிங்கிறத நினச்சா நம்ம கவலையாக தான் இருப்போம். அதனால் நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. முருகனோட அருளால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த நாளன்று வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த நாள் இந்த தை திருநாளை எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமாக கொண்டாடணுமோ அதே போல் எல்லா நாளுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் அந்த நாட்களை வந்து நம்ம கடக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.